அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொலி மிகவும் முக்கியமான காணொலி. பூஜையின் போது ஏன் மணி அடிக்கப்படுகிறது? இந்த கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கலாம். நம்மில் பலருக்கு ஒரு சந்தேகம் கூட வந்திருக்கலாம். கோவிலுக்கு போனாலோ அல்லது வீட்டில் பூஜை நேரத்திலோ ஒவ்வொரு முறையும் மணி அடிக்கிறார்களே, அந்த மணி ஒலி நம்மை உடனே கவனிக்க வைக்கிறது. அந்த ஓசை கேட்ட உடனே நம்முள் ஏதோ ஒரு அதிர்வு, ஒரு புது உணர்வு எழுப்புகிறது. ஆனால் கேள்வி என்ன தெரியுமா? ஏன் அந்த மணி அடிக்கப்படுகிறது? இது வெறும் சடங்கு தானா? இல்லை இதற்கு பின்னால் ஏதாவது ஆழமான ஆன்மீகம் அல்லது அறிவியல் இருக்கிறதா? சித்தர்கள் சொல்வது போல ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு அதிர்வெண் உண்டு. அந்த அதிர்வெண் நம்மளுடைய உடல், மனம், உயிர் சக்திக்கு நேரடியாக தாக்குதலை ஏற்படுத்துகிறது. மணியடிக்கும் பொழுது எழும் ஒலியானது நம்முடைய மனதில் சிதறி கிடக்கும் சிந்தனைகளை ஒருமுகப்படுத்துகிறது. அங்கே இருந்த சோகமோ பயமோ சந்தேகமோ அனைத்தையும் கரைத்து அது தெளிவை ஏற்படுத்துகிறது. அந்த நிமிடம் நம்முள் அமைதி மட்டுமே நிலைத்திருக்கிறது. அந்த நேரத்தில் அறிவியல் பார்வையில் பார்த்தால் ஒரு மணியின் ஒலி அதிர்வானது காற்றின் பரவும் பொழுது அந்த அதிர்வு வீட்டிலோ கோயிலிலோ இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய தீய அலைவரிசைகளை கரைத்து விடுகிறது. இதனால் தான் கோயிலுக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுது மணி ஒலி நம்மை தூய்மையாக்கும் சின்னமாக ஒலிக்கிறது. ஆன்மீக ரீதியில் பார்த்தால் மணி அடிப்பது கடவுளே உம்மை நான் நினைக்க தயாராக இருக்கிறேன் என்று ஒரு சின்னம். அது ஒரு அழைப்பு, அது ஒரு விழிப்பு. மணி அடிக்கும் அந்த கணம் முதல் நம்முடைய மனம் வெளி உலகத்திலிருந்து விலகி உள்ளுலகில் உள்ள கடவுளை நோக்கி செல்கிறது. எனவே மணி அடிப்பது சாதாரண சடங்கல்ல, அது நம்மை பிரபஞ்ச அதிர்வெண்களோடு ஒத்திசைக்க வைக்கும் ஒரு ஆன்மீக கருவி. கோயிலிலோ அல்லது பூஜை அறையிலோ மணி அடிப்பதற்குரிய காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மணி ஒலியானது இடத்தை சுத்திகரிக்கிறது, மணி ஒலி தீய அதிர்வெண்களை அகற்றுகிறது, மணி அடிக்கும் பொழுது ஓம் என்ற அலைகள் பரவுகிறது, மணி ஒலி நம் மனதை ஒருமுகப்படுத்துகிறது. அந்த மணி ஒலியை வந்து நாம சும்மா கீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒருமுக சிந்தனையில் அதை வந்து நம்ம கவனித்து பார்த்தோம்னா தெரியும், ஓம் அப்படின்ற ஒலியானது அதில் வந்து தொடர்ந்து ஒலிச்சு கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த மணி ஒலி நம் மனதை ஒருமுகப்படுத்தி மணி அடிப்பது கடவுளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சின்னமாக மாறுகிறது. மணி அடிக்கும் பொழுது நம் உள்ளிருக்கக்கூடிய ஆன்ம சக்தி விழிப்படைகிறது.
மணி ஒலியானது மூளையில் இருக்கும் இரு அரைக்கோள்களை சமப்படுத்துகிறது. அதாவது ரைட் பிரைன், லெஃப்ட் பிரைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த இரு பக்க மூளைகளையும் சமப்படுத்துகிறது. மணி அடிக்கும் பொழுது உடல் முழுவதும் அதிர்வு பரவுகிறது. மணி ஒலியானது சக்கரங்கள், 7 சக்கரங்களை தூய்மைப்படுத்துகிறது, விழிப்படைய செய்கிறது. மணி அடிக்கும் பொழுது நம் மனதில் பயம், கவலை குறைகிறது. மணி ஒலியின் அதிர்வு வீட்டில் இருக்கும் கிருமிகளை விரட்டுகிறது. மணி அடிக்கும் பொழுது காற்றில் இருக்கும் நெகட்டிவ் அலைகள் கரைகிறது. மணி ஒலி ஒரு வகை சோனிக் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல்ல சொல்றாங்க. சோனிக் அப்படின்னு சொன்னா ஒலி அப்படின்னு அர்த்தம். அதாவது ஓசை தான் சோனிக் அப்படின்றாங்க. கேட்கக்கூடிய ஓசைக்கு சோனிக் அப்படின்னு பேரு. அதனால தான் ஒரு ரேடியோவுக்கு வந்து சோனி ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அதுக்கு பேர் வச்சாங்க. சோனிக் அப்படின்றது நாம் கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய டிசிபிள் சவுண்டு, அதுதான் சோனிக் ஹீலிங் அப்படின்னு பேர். அந்த மணி ஒலி வந்து ஒரு வகை சோனிக் ஹீலிங்கை உருவாக்குகிறது. மணி அடிக்கும் பொழுது பீட்டா அலைகள் குறைந்து ஆல்பா அலைகள் அதிகரிக்கிறது. நம்முடைய பிரெயின்ல வந்து ஆல்பா அலைகள் அதிகரிக்குதுன்னா மனம் ஒருமைப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். மணி அடிக்கும் பொழுது மனதின் ஆனந்தம் பெறுகிறது. மணி ஒலி யோகிகள் சக்திகள் எழுப்புகிறது. மணி அடிப்பது பூஜையின் ஆரம்பத்தை அறிவிக்கும் ஒரு சின்னம். மணியானது பூஜை நேரம், புனித நேரம் என்று அறிவிக்கிறது. மணி ஒலியானது ஒலி சிகிச்சை, த சவுண்ட் தெரபி அப்படின்னு சொல்லக்கூடிய அதுவும் ஒரு சிகிச்சை தான். மணி அடிக்கும் பொழுது தெய்வீக அதிர்வெண் பரவுகிறது. மணி ஒலி நம் மூச்சை சீராக்குகிறது. மணி அடிக்கும் மனதின் சுத்த சிந்தனை உருவாகிறது. மணி ஒலி சித்தர்களின் வழியில் சக்தி சேர்க்கும் கருவியாக மாறுகிறது. மணி அடிக்கும் பொழுது நம் கவனம் தெய்வீகத்தில் உரைகிறது. மணி அடிப்பதனால் பூஜை இடம் எப்பொழுதும் ஆற்றல் நிறைந்ததாக மாறுகிறது. மணி ஒலி உடலின் நுண்கிருமிகளை, த பிராணிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் சீராக்குது. மணி அடிப்பது இருள் நீக்கி ஒளியை வருக என்று குறியீடு செய்வதற்குரிய ஒரு அடையாளம். மணி ஒலி சிந்தனையின் சீர்கேடுகளை ஒழிக்கிறது. மணி அடிக்கும் பொழுது மனதின் நன்றி உணர்வு பெருகுகிறது. மணி ஒலி நம் ஆறாவை விரிவாக்கம் செய்கிறது. நம்முடைய உடம்புல சுற்றி இருக்கக்கூடிய ஆறா தன்மையானது மணியினுடைய அதிர்வெண்கள் நம்முடைய உடம்புல படும் பொழுது அந்த ஆறாவே விரிவடைகிறது. மணி அடிக்கும் பொழுது நம் உள்ளிருக்கக்கூடிய கடவுள் விழிப்பூட்டப்படுகிறது. மணி ஒலி வீட்டின் வாசு சக்தியை அதிகரிக்கிறது. மணி அடிக்கும் பொழுது அதிர்வு சுகோள்களின் தரையில் பரவி சக்தி வட்டம் உருவாகிறது. இதெல்லாம் வந்து சீனர்கள் தெரிஞ்சதுனால தான் சீனர்கள் வந்து ஒவ்வொரு ஒரு வீட்லேயும் இந்த பெல் வந்து வச்சிருப்பாங்க. வகை வகையான Difference type of the bell அப்படின்னு சொல்லி வேறுபட்ட வகைகள் கொண்ட மணிகளை வந்து ஒலிக்கிறதுக்காக வீட்டில் வச்சுருப்பாங்க. அது காற்றுல வந்து அலைஞ்சு அது எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒவ்வொரு நொடியும் வீட்டை சுத்திகரிப்பு செய்கிறது. மணி ஒலி பூஜை நேரத்தில் மனதை தூய்மைப்படுத்துகிறது. மணி அடிக்கும் பொழுது மனதின் ஆசைகள், கோபம் குறைகிறது. மணி ஒலி நம் ஆன்மீக வழியில் கவனம் செலுத்த செய்கிறது. மணி அடிப்பது தெய்வம் நமக்கு அருகில் இருப்பதை உணர்த்துகிறது. மணி ஒலி நம் உடலின் உயிர் சக்தி என்று சொல்லக்கூடிய லைஃப் ஃபோர்ஸை அதிகரிக்கிறது. மணி அடிக்கும் பொழுது பூஜையின் புண்ணிய அலைகள் வெளிப்படுத்தப்படுகிறது. மணி அடிப்பது கடவுளிடம் உரையாடும் ஆன்மீக சின்னம் என்று அறிவிக்கிறது. இப்படி மணிக்கு வந்து ஒரு தனி மகிமை உண்டு. இந்திய பாரம்பரியத்தில் நம்ம வெண்கலத்திலையும் காப்பர்லையும் மணிகள் வந்து கோயிலில் இருக்கும். எக்கச்சக்கமான மணிகள் இருக்கும். எப்பயுமே மணி ஓசைகள் கோயில்களில் வந்து அந்த காலத்தில் ஆதி காலத்திலிருந்தே இந்த மணியை வைக்கிறதுனுடைய காரணம் இதுதான். மேலும் மணி ஒலியானது நீங்கள் வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலி வந்து நம்மை மெதுவாக வெளி உலகத்திலிருந்து உள் உலகத்திற்கு தூக்கிச் செல்கிறது. மணி ஒலி இன்னொரு அற்புதம் என்ன தெரியுமா? அது விடுதலை, த லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வை தருகிறது. ஒளியின் அதிர்வெண் நீழ்ந்து நீழ்ந்து கரையும் பொழுது நம்முள் இருந்த சுமைகள், கவலைகள், துயரங்கள் கரைந்து போகின்றன. அந்த நொடியில் நாம் யாரும் இல்லை, எதுவும் இல்லை, நாமும் கடவுளும் மட்டுமே அப்படின்ற ஒரு நிலைக்கு வருகிறது. புராணங்கள் கூட ஒரு சின்ன ரகசியம் இருக்கிறது. தெய்வங்கள் பூஜை நேரத்தில் மணி ஒலி கேட்டால் அவர்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் தான் மணி அடிக்கும் ஒவ்வொரு கணமும் ஒரு அழைப்பும் ஒரு வரவேற்பும் அருளை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புமாக மாறுகிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் மணி ஒலி என்பது நிலைத்த அலை, சஸ்டன்டு வைப்ரேஷன், நம்முடைய மூளையின் அலைகள், த பிரெயின் வேவ்ஸை அது நிலைநிறுத்தி சீராக்குகிறது. மனம் கவலையிலிருந்து அமைதிக்கு போகிறது. இதனால் தான் பூஜை முடிந்த பின்பு நம்முடைய உள்ளத்தில் ஒரு மிகுந்த லேசான உணர்வு ஏற்படுவதற்கு இந்த மணி ஒலிதான் காரணம் என்று அறிவியலும் ஆன்மீகமும் சொல்லுகிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் மணி அடிக்கும் பொழுது அதை வெறும் பழக்கம் என்று நினைக்காதீர்கள். அந்த மணி ஒலி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிர்வெண்ணை திறக்கும் தெய்வீக இசை என்று உணருங்கள். அந்த ஒளியை உங்கள் இதயத்தில் உறவாட செய்யுங்கள். முடிவில் நாம் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று, மணியடிக்கும் ஓசை கடவுள் நம்மிடம் பேசும் மொழி.
அந்த மொழியை நாம் கேட்டவுடன் நாம் செய்ய வேண்டியது நின்று கண்களை மூடி அந்த ஒலிக்குள் கரைந்து கடவுளை உணர்வதுதான் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.